அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு திருமணம் ஆனவங்களும் சரி, திருமணம் ஆகாதவங்களும் சரி, ரெண்டு பேரும் பாருங்கள். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற அமைப்பு இருக்கிற ஜாதகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. திருமணம் ஆனவங்க இந்த மாதிரி பர்சனோட நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை விதின்னு நினச்சி நீங்கள் வாழுங்க, அல்லது அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக 9 கிரகங்களில் ராகு, கேது, செவ்வாய், சனி இந்த 4 கிரகமும் கொஞ்சம் டேஞ்சரான கிரகம். அதுலேயும் சூரியன் வந்து அரை சுபர் அரை பாவர், ஆனால் அவரும் பாவர் தான். இவங்களோட அமாவாசை சந்திரன்லாம் சேரும்போது கொஞ்சம் பாதிப்பு, பாவியர்களோட சேர்ந்த போதுன்னு இருக்கும்போது பாதிப்பு, இதெல்லாமே நம்ம சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சனி இந்த இடத்துலலாம் இருந்தால் தோஷம்னு இப்பதான் அந்த காசி ஜாதகம் அது இதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் பல ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்னு ஒரு கிரகத்தை எடுத்து செவ்வாய் லக்னத்தில் இருக்கக்கூடாது, 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது, 4இல் இருக்கக்கூடாது, 8இல் 7இல் இருக்கக்கூடாது, 8இல் இருக்கக்கூடாது, 12இல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு செவ்வாய் தோஷம் என்று பெயர் வச்சு, இது லக்னத்திற்கு மட்டுமல்ல சந்திரனுக்கும் பாருங்க சுக்கிரனுக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக நான் வந்து செவ்வாய் தோஷத்தை பெருசாக நம்புறது கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் ஒரு தனி மனித ஜாதகத்துல எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துது, தன்னை சுற்றி இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு அவனுடைய தாக்கத்தினுடைய அளவு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஒரு உதாரண ஜாதகத்தினுடைய ஒரு அமைப்பை வச்சு பார்க்கிறோம். நான் இங்க வந்து எல்லா ஜாதகமும் எல்லா கிரகமும் போடலை, உதாரணத்துக்கு ஒரு சில கிரகங்களை மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா பார்த்துங்க. இது ஏற்கனவே இந்த ஜாதகத்தை நம்மளுடைய யூடியூப் சேனலை போட்டு விளக்கியிருக்கேன், முன்னாடி இருக்கு. நீங்க பின்னாடி போய், அதாவது நமக்கு நம்ம சேனல்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் உங்களுக்கு தெரியும். சரி, நல்லா கவனிங்க. லக்னம் வந்து துலாம் லக்னம். சார் நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்னம் துலாம் லக்னம். இவங்களுடைய ராசி மீன ராசி, ரேவதி நட்சத்திரம். நல்லா புரிஞ்சுங்க. இவங்களுடைய லக்னத்தினுடைய தன்மையை ஃபர்ஸ்ட் பாருங்க. லக்னம் வந்து சுக்கிரன், சுகவாசியான ஒரு அமைப்பு, சரிங்களா? இவங்க பிறக்கும் போதே, இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம், பிறக்கும் போதே வீட்டில் எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு வீடுன்னு வச்சுக்கலாம். சார் இவங்க பிறந்த காலகட்டத்தில் அன்னைக்கு என்ன வசதிகளோ அதெல்லாம் இருந்துச்சு.
சரிங்களா? அப்படின்னு வச்சுக்கலாம். லக்னத்தினுடைய அதிபதி எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, சுக்கிரன் நீச்சம். இப்படி இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், லக்னாதிபதியே சுக்கிரன், அவர் கலத்திரக்காரகன், அவர் வந்து 1 8ஆம் அதிபதி நீச்சம் அடைஞ்சிருச்சு, இந்த பெண்ணுகிட்ட நல்ல குணங்கள் இருக்காது, நல்ல பழக்க வழக்கம் இருக்காது, லக்னத்திலே செவ்வாய் வந்துருச்சு, 8ஆம் இடத்துக்கும் அவர் அதிபதி ஆயுள் சார்ந்த அதிபதி வந்து நீச்சம் அடைஞ்சிட்டாரு, இப்படிலாம் நம்ம நிறைய நினைப்போம். ஆனா நல்லா கவனிங்க, இந்த சூரியனுக்கு சந்திரன் பாருங்க, வளர்பிறை சந்திரன்ல இருக்கிறார். வளர்பிறையில கிட்டத்தட்ட தசமி திதி, தசமி ஏகாதசி திதியில இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா பாத்துங்க, இந்த அமைப்பு இங்க சந்திரன் இருக்கும்போது அந்த சந்திர அதியோகத்துல சுக்கிரன் இருக்கிறார். ஆனா நல்லா கவனிச்சுங்க, சந்திரனுடைய பார்வையில சுக்கிரன் மட்டும்தான் இருக்கிறாரு, லக்னம் இல்லை. என்ன காரணம்? சந்திர அதியோகம் வந்து பௌர்ணமிக்கு முதல் நாளும் பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் இந்த மாதிரி தான் வேலை செய்யும். அதனுடைய அளவுகள் முன்ன வர வர அதனுடைய ஒளியோடைய அமைப்புகள் குறையும். இதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஐயோ, சந்திர அதியோகத்துல சிம்மம் நல்லா இருக்குது, கன்னி நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது. இங்க அவர் ஏகாதசி திதி, அந்த திதிக்கு தகுந்த மாதிரி தான் இங்க அவர் வந்து வேலை செய்வார். ஓகேங்களா? ஏன்னா ரேவதி எட்ஜில் இருக்கிறாரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரம் இருக்குது, 3 நட்சத்திரம். அப்போ இங்க வந்து ஒரு 2 நட்சத்திரம் தான். இங்க வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்துல வரும்போது ஏகாதசி துவாதசியில இருப்பாருன்னு நினைக்கிறாரு. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது பௌர்ணமி இல்லையா? இது எங்க இருக்கு? கார்த்திகை மாசத்துல தானே சூரியன் இருக்கிறாரு. அப்ப ரேவதி நட்சத்திரத்துல இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னா இவங்க வந்து பௌர்ணமி நெருங்கி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப துவாதசியோ திரையோதசி திதியிலையோ அவர் திரையோதசி திதியில இருக்கிறார், சாரி துவாதசி திதியில இருக்கிறாரு. அஸ்வினி வந்து திரையோதசி, பரணி வந்து சதுர்த்தசி, கார்த்திகை வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இந்த அமைப்பு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, ஏன் சார் நீங்க இந்த உதாரணத்தை போட்டீங்க? இதுதான் சார் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தேகமா இருக்கு அப்படின்னு. நல்லா கவனிச்சுங்க. லக்னாதிபதி முதலில் நீச்சம், அதன் பிறகுதான் சந்திர அதியோகத்துல, முழுமையான சந்திர அதியோகத்துல சுக்கிரன் இல்லை, ஒரு 60% இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. லக்னமும் செவ்வாயும் கிட்டத்தட்ட 5 டிகிரிக்குள்ளார, நீங்க அதை மென்ஷன் பண்ணல, நான் உங்களுக்கு சொல்றேன். லக்னமும் செவ்வாயும் 5 டிகிரிக்குள்ளார, நல்லா கவனிச்சுக்கோங்க. 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி நேரா வந்து இங்க உட்காந்துருக்கு, புரியுதுங்களா? சரி, இதுல இன்னொரு கிரகத்தை நான் போட்டுறேன். போட்டேனா? சரி, அப்போ லக்னத்திலேயே செவ்வாய் வந்து உட்காந்துருக்கிறார். இந்த லக்னத்துக்கும் 8வது இடத்துல பாத்தீங்கன்னா சனி இருக்கிறார். ஒரு பாவத்திற்கு 8ஆம் பாவத்தில் சனி இருந்தால் இந்த பாவத்தை கெடுத்து விடும்.
சரி, இவங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறாருன்னு பார்க்கலாமா? என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மனிதருடைய ஜாதகத்துல மிக மிக முக்கியமான ஒரு ரோல் எல்லாமே குரு தான் எடுத்து செய்கிறார். குரு தான் முழு சுபர் அப்படிங்கிற ஒரு அமைப்புல. சரிங்களா? இந்த ஜாதகத்துல மூன்றாவது இடத்துல நல்லா கவனிச்சுங்க, இந்த வீட்டுல குரு இருக்கிறார், இந்த வீட்டுல புதன் இருக்கிறார். ராகுக்கு எதை நாங்க போடலை, அது நமக்கு இப்போ தேவையில்லை. ஓகேங்களா? தேவைப்படும் போது அதை நம்ம போட்டுக்கலாம். சரி, அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துல செவ்வாய், இந்த சுக்கிரன் கூட எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்குது. அவர் அதுக்கு அடுத்த நாள் வந்து இங்க வரப்போறார். சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடைவெளி இருக்கு. சரி, வச்சுக்கோங்க. இது இங்க லக்னமும் லக்னமும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராகுடைய நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மற்ற சப்ஜெக்ட்லாம் விட்டுறலாம். இப்ப நம்ம எடுத்துக்கக்கூடிய சப்ஜெக்ட் செவ்வாய் மட்டும்தான். இந்த செவ்வாய் பண்ற அளப்பறையை பாருங்க. இந்த பெண்ணுக்கு இப்ப செவ்வாய் திசை வரல, அடுத்து வரக்கூடிய திசை செவ்வாய் திசை. இப்ப சந்திர திசை நடக்குது. சந்திரனை நீச்ச சுக்கிரன் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. பாக்குறாரு தானே, சரிங்களா? நடந்துட்டு இருக்குது. இப்ப உங்க கடுமையான ஜென்ம சனி வேற. இந்த லக்னத்தினுடைய அதிபதி 12க்கு போய் நீச்சம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போயிடுவாங்கன்னு அர்த்தம், அல்லது மிக விரைவில் திருமணம் ஆயிரும்னு அர்த்தம். ஏன்னா சந்திர அதியோகத்துல சுக்கிரன் இருக்குல்ல, ஆயிரும். ஏன்னா அவரே லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, கலத்தரக்காரகன்னு வச்சுக்கலாம். சரி, செவ்வாய் துலாத்துலயும் சனி ரிஷபத்துலயும் இருக்கு சார். இந்த மாதிரி இருந்தா திருமணத்துல ஒரு பிரச்சனை இருக்கும்ல, திருமண வாழ்க்கையே பிரச்சனை இருக்குல்ல? ஆமாம், உண்மை. திருமணத்துல பிரச்சனை தான், திருமண வாழ்க்கையே பிரச்சனையோட வாழ்க்கை தான் இருக்கு. இவருடைய கணவன் இறந்து 20 வருஷம் ஆகுது. இவங்களுக்கு ஒரு நீடித்த தாம்பத்தியம் இல்லை. நான் தான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, லக்னாதிபதி 12க்கு போயிடுச்சு, சந்திர அதியோகத்துல இருக்கு, லக்னத்துக்கு 8வது இடத்துல இருக்கு, சனி உட்கார்ந்துருக்காரு. அப்ப லக்னத்தின் தன்மையும் லக்னாதிபதியின் பலத்தையும் இங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னைத்தானே நசுக்குகிறது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த லக்னத்துல இருக்கிற செவ்வாயுடைய குணங்கள் மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த செவ்வாய் அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்ட்டு இந்த அம்மா கிட்ட 10 நாள் பழகினேன்னு உங்களுக்கு செவ்வாங்கிற கிரகத்தை வெறுத்து தூக்கி ஓடி போட்டு காரியத்திற்காக எதை வேணுமாலும் செய்யக்கூடிய ஒரு கேரக்டர். திடீர்னு நல்லா பேசுவாங்க, திடீர்னு வெட்டி விட்டு பேசுவாங்க, சம்பந்தமே இல்லாம பேசுவாங்க. இந்த உலகத்திலே இவங்க மட்டும்தான் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க, யாருமே கஷ்டப்படலை அப்படின்னு. இவங்களுக்கு பக்கத்து வீட்லயோ எதிர்த்த வீட்லயோ அடுத்த வீட்லயோ இருக்கிறவன் மாசம் 1000 ரூபாய் சம்பாரிச்சானா இந்த அம்மா 5000 ரூபாய் சம்பாதிக்கும். ஆனா அந்த 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் மேல ரொம்ப பொறாமையா இருக்கும். பொறாமை, போட்டி, வஞ்சகம், இது எல்லா வேலையும் செய்யும். அதுதான் செவ்வாய்.
சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த மாதிரி அமைப்பு லக்னத்துல செவ்வாய் இருந்தாவே சொத்து விஷயத்திலையும் நிலவுல விஷயத்திலையும் முந்திக்கிட்டு போகும். ஹாஸ்பிட்டல் போறதுன்னா பச்சை, அதாவது சக்கரை தண்ணி குடிக்கிற மாதிரி போவாங்க. கோர்ட்டு வழக்கு இதற்கெல்லாம் கொஞ்சம் கூட அசராத ஒரு மனுஷங்க. இது பொம்பளையா இருந்தாலும் இது வந்து ஆம்பளைக்குரிய அத்தனை விஷயமும் இருக்கு. ஏன்னா செவ்வாய். ஓகேங்களா? இந்த பெண் திருமணமான வீட்டுல 4 பசங்களோட இருந்தாங்களாம். இந்த பெண் உள்ள போச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. நல்ல பொறுப்பான கணவன் இந்த பெண்ணுக்கு அமைஞ்சிச்சு. கணவனை வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு வசனம் சொல்லிச்சு. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் சம்பாரிச்சு கொடுத்துட்டாங்க, என் புருஷன் மட்டும் தான் சம்பாரிச்சு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் இந்த பெண்ணுடைய கணவர், ஓஹோ நமக்கு மனைவி நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குன்ட்டு அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருந்தார். அரசியலில் இருந்தார், நிறைய சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. இவங்க வந்து சொத்துக்காக இந்த பெண்ணுடைய மாமனார் மண்டையை உடைச்சு சொத்தை வாங்கி தன்னுடைய குழந்தைங்களை படிக்க வச்சு ஆளாக்கி வச்சாங்க. இவங்களுடைய குழந்தைங்களுடைய திருமண வாழ்க்கையும் ஒன்றும் சரியில்லாமல் போயிடுச்சு. 2 குழந்தைங்களுடைய திருமண வாழ்க்கையும் எல்லாத்துக்கும் இந்த பெண்ணுடைய அவசர குடுக்கைத்தனம், அவசர புத்தித்தனம், அடுத்தவங்க நல்லா இருந்தால் இந்த பெண்ணுக்கு எப்பவுமே பிடிக்காது. இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் வரும், இருக்கும். நம்ம ஏன் அன்னைக்கு முன்னோர்கள் வந்து லக்னத்துல 2ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல செவ்வாய் வேணான்னு சொன்னாங்கன்னா அதற்குரிய காரணமே தான். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீசம். அப்ப செவ்வாய் இங்க பேயாட்டம் ஆடுவார். இந்த லக்னத்துக்குன்னா ஒரு சுபர் கிடையாது. 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி, பொதுவான மாரகாதிபதியில 2 7 வரும். அப்போ இவங்களுடைய குணம் இப்படித்தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு டைப்பா இருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போறதுன்னா அப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியா போவாங்க. கோர்ட்டு சந்திச்சாங்க. ஏன்னா துலாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தாவே போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, பஞ்சாயத்து இதுக்கெல்லாம் நம்ம போயாகணும். அந்த விஷயம்லாம் இந்த பெண்ணுக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனா எல்லா விஷயத்திலும் இந்த பெண்ணுக்கு தோல்விதான் கிடைச்சு. சரிங்களா? ரொம்ப பேராசை பிடிச்ச ஒரு ஒரு டைப்பு. அடுத்தவங்களுடைய லேண்டை தட்டி பறிச்ச ஒரு பெண் இது. இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நான் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அம்மா கடைசியில் எனக்கு ஃபீஸ் கொடுத்தாங்க. அம்மா மகராசியா இருப்ப, உன் ஃபீஸ் எனக்கு வேணாம், நீ எந்த வகையிலையும் நல்ல பெண் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, நீ எந்த வகையிலையும் நல்ல பெண் கிடையாது, உன் ஃபீஸ் எனக்கு வேணாம். இப்போ அண்ணன் தம்பி சொத்தை ஏமாற்றி வாங்கின ஜாதகமாக ஒண்ணுது நல்லா தெளிவாக காட்டுது. உங்ககிட்ட ஜஸ்டிஸ் நீதி நிலைமையே இருக்காது. நீ தான் உலகத்திலேயே பெரிய கஷ்டப்படுற மாதிரியும் மற்றவங்களாம் சுகவாசியா இருக்கிற மாதிரியும் அடுத்தவங்க பிழைக்கிறத பொறாமப்படக்கூடிய குணமா உன் குணம். அதனால உன்னுடைய அமைப்பு வேணாம். உன்னால உன் பையன் வாழ்க்கை கெட்டு போச்சு, உன்னால உன் மகள் வாழ்க்கை கெட்டு போச்சு, 4 பேரை வச்சுக்கல, நீயா தனிமை, நீயா ஒரு ஒரு நம்ம வந்து ஒரு எல்லா விஷயத்தையும் நம்மளா நின்று செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எல்லா விஷயத்தையும் தப்பு தப்பா முடிவு செஞ்ச பெண்ணுமா உங்களுடைய எங்க சன்மானம் எனக்கு வேணாம். ஓகேங்களா? நான் அந்த மாதிரி இதை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா வேண்டா விருப்புக்கு நம்ம ஆஃபீஸ் விட்டு போச்சு. சந்திரன் பாருங்க ஏழரை சனியோடைய தாக்கத்துல இருக்கிறார். இப்பதான் ஒரு பூரட்டாதிக்குள்ளாரிலிருந்து உத்தரட்டாதிக்குள்ளார போயிருக்கிறாரு. இப்பவே இப்படி புலம்பி தீர்க்குது சார். ஒன்றும் இல்லைங்க சார், இந்த பொண்ணை பத்தி இந்த அம்மாவை பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இவங்க வீட்டை தாண்டி இன்னொரு வீட்டுக்கு போகணும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஃபேமிலி. அவங்க எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் லைவாக பார்க்கக்கூடிய ஒரு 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 பர்சன் அவங்க. அவங்க வந்து சாஃப்டான டைப் சார். அந்த வீட்டுக்கு யாராவது போனால் என் வாசல் வழியாக நீ போகக்கூடாது, நீங்கள் அப்படியே பாலத்தை கட்டி பாலத்தில் ஏறி குதிச்சுட்டு போங்க. நடந்து போகிற பாதையில் கண்ட குப்பைகள்லாம் கொண்டு வந்து போடுவாங்க. ஓகேங்களா? அந்த அந்த உள்ளே இருக்கிற ஒரு வீட்டில் இருக்கிற ஒருவருக்கு ஒரு முறை பாம்பு கடிச்சிருச்சு. பாம்பு கடிச்சு அவங்க பெரிய பையன் கூட்டிட்டு வீட்டுக்குள்ளார தோட்டத்துல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ளார வெளியில உட்கார வச்சுட்டு உள்ள போய் அவர் என்ன பண்றாரு, காசு எடுத்துட்டு வர்றாரு. அவங்க பையனும் அவரும் உள்ள போய் காசு எடுத்துட்டு வராங்க. கடிச்சது வந்து என்ன பாம்புன்னு தெரியாது. ஓகேங்களா? அதற்குரிய ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உள்ள போய் அவர் காசு எடுக்க போறாங்க, அப்பாவும் பையனும். நாங்கெல்லாம் பின்னாடி பக்கத்துல நின்று வேடிக்கை பார்க்குறோம். எனக்கெல்லாம் இப்போ சின்ன வயசு, ஓகேங்களா? ஒரு 20, சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது சார், 20 வயசு இருக்கும் எனக்கு. ஓகேங்களா? அப்போது 20, 20, 19, 20 வயசு இருக்கும். அப்போ இந்த அம்மா சொன்ன வார்த்தையை நான் காதில் வாங்கினேன் சார். என்ன சொன்னா அது சொல்லிச்சு தெரியுங்களா? இந்த செவ்வாய் சொல்ல வச்சுச்சு தெரியுங்களா? பா நீ தாண்டா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்கடா, எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு கும்மாளம் அடிக்கலாம்னு சொல்லிச்சு. இதை விடவா சார் செவ்வாய் யோகிய கிரகம், நல்ல கிரகம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? ஏன் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீங்க நீச்சம். அப்ப செவ்வாயோடைய புத்தி படு கேவலமா இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இங்க சந்திரதி யோகம் அதெல்லாமே அடுத்தது, சரிங்களா? யாருக்கும் 10 பைசா தானம் பண்ணாது, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இருந்துச்சு. இந்த பெண் அடுத்தவங்க மேல பழியை தூக்கி போடுறதுல நம்பர் 1. இந்த பெண் என்னென்னலாம் அடுத்தவங்க மேல பழியை தூக்கி போட்டுச்சோ அத்தனை பழியும் இப்ப இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு 1 by 1 வந்துட்டு இருக்கு. சரி, இறுதியாக ஒண்ணு சொல்றேன். இந்த பெண்ணுடைய அக்கா பையன் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. இந்த அம்மா பார்க்க போகுது. போயிட்டு, தம்பி நல்லா இருக்கியா, உடம்பு பரவாயில்லையா சாமி அப்படின்னு கேட்டு வந்தா பரவாயில்ல. என் குடும்பத்தை அவ்வளோ கேவலமா பேசுனீங்களே, உன் குடும்பம் பாரு திருச்சி ஜிஹெச்ல அல்லாடிக்கிட்டு கிடக்குது. அதுக்கு தான் யாரையும் வச்சு பார்த்து பேசணும். பேசுறது யாரு? இந்த நீச்சம் அடைஞ்ச செவ்வாய்க்கு வீடு கொடுத்த நீச்சம் அடைஞ்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பேசக்கூடிய தன்மையை பாருங்க. இதுதாங்க இந்த பொம்பளுடைய கேரக்டர். நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்தை தூக்கி குப்பையில போடுங்கலாம் நான் சொல்லலை. அந்த ஜாதகம் உங்களுக்கு வேணாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெண்ணை பெற்றவனும் ஒரு அப்பா தான். அவங்க மனசை நம்ம நோகடிக்க வேணாம். இந்த மாதிரி ஜாதகம் வந்தா வேணாம். ரெண்டு சுக்கிரனுடைய வீடும் கெட்டு போச்சு, சனி செவ்வாய், வேணவே வேணாம். சந்தோஷமா இருங்க. ஏற்கனவே இந்த அமைப்பில் இருக்கிறத கல்யாணம் பண்ணிட்டீங்களா? சரிம்மா, சரிங்கம்மா, சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் சரிம்மா அப்படின்னு சொல்லுங்க. மேக்சிமம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கணவன் முன்னாடி போயிடுவார். நீ ஏன் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு இருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் என்கிட்ட இருக்குது. இது வந்து யதார்த்தமான வீடியோ. உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீச்சங்கிற ஒரு தன்மையும் தாண்டி இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த செவ்வாய்க்கு 8ஆம் இடத்துல வந்து சனி, தன்னுடைய செவ்வாய்க்கு 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் அது பாதிப்பு தான். அதே நேரத்தில் சுக்கிரனுடைய ரெண்டு வீடுகளும் பாதிப்படையும் போதும் அங்கே வந்து திருமணம் சார்ந்த வகையில் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி தாம்பத்தியம் சார்ந்த ஒரு வகையில் பிரச்சனை இருக்குது. அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஜாதகத்தை ஜென்ரலாக பார்க்குறீங்க. குருவின் ரெண்டு வீடுகளில் பாவகிரகங்கள் இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. புதனின் ரெண்டு வீடுகளில் பாவகிரகம் இருந்தால் டாக்குமெண்டேஷன், பத்திரப்பதிவு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ரெண்டு வீடுகளையும் பாவகிரகங்கள் இருந்தால் உங்களால் சொத்து பத்து வீடு கட்டுறது வந்து ஒரு கேள்விக்குறியாவே போயிடும். மகரம் கும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சரியான லேபர் அமைய மாட்டாங்க. உங்களுக்கு பழைய வீடு, பழைய வாகனம், பழைய சொத்து இதிலெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி சூரிய சந்திரர்களுடைய வீட்டில் பாவகிரகங்கள் இருந்தால் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் சோதனையான ஒரு காலமாக இருக்கும்னு சொல்லி இந்த அளவில் இந்த வீடியோவை கண்டுகளித்த அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.